திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம். திருவிடைமருதூர் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். சூலப்படையுடையார் தாமே போலும் சுடர்திங்கள் கண்ணியுடையார் போலும். சூலப்படையுடையார் தாமே போலும் சுடர்திங்கள் கண்ணி உடையார் போலும். மாலை மகிழ்ந்தொரு பால் வைத்தார் போலும். மாலை மகிழ்ந்தொரு பால் வைத்தார் போலும். மந்திரமும் தந்திரமும் ஆனார் போலும். மந்திரமும் தந்திரமும் ஆனார் போலும். வேலை கடல் நஞ்சம் உண்டார் போலும். மேல்வினைகள் தீர்க்கும் விகிர்தர் போலும். வேலை கடல் நஞ்சம் உண்டார் போலும். மேல்வினைகள் தீர்க்கும் விகிர்தர் போலும். ஏல கமழ் குழலாள் பாகர் போலும். ஏல கமழ் குழலாள் பாகர் போலும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. காரார் கமழ் கொன்றை கண்ணி போலும். காரானை ஈருருவை போர்த்தார் போலும். காரார் கமழ் கொன்றை கண்ணி போலும். காரானை ஈருருவை போர்த்தார் போலும். பாரார் பரவ படுவார் போலும். பாரார் பரவ படுவார் போலும். பத்து பல்லூழி பரந்தார் போலும். பத்து பல்லூழி பரந்தார் போலும். சீரால் வணங்கப் படுவார் போலும். திசையனைத்துமாய் மற்றும் ஆனார் போலும். சீரால் வணங்கப் படுவார் போலும். திசையனைத்துமாய் மற்றும் மானார் போலும். ஏறார் கமழ் குழலாள் பாகர் போலும். ஏறார் கமழ் குழலாள் பாகர் போலும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. வேதங்கள் வேள்வி பயந்தார் போலும். விண்ணுலகும் மண்ணுலகும் ஆனார் போலும். வேதங்கள் வேள்வி பயந்தார் போலும். விண்ணுலகும் மண்ணுலகும் ஆனார் போலும். பூதங்களாய் புராணர் போலும். பூதங்களாய புராணர் போலும். புகழ வளரொளியாய் நின்றார் போலும். புகழ வளரொளியாய் நின்றார் போலும். பாதம் பரவ படுவார் போலும். பக்தர்களுக்கின்பம் பயந்தார் போலும். பாதம் பரவ படுவார் போலும். பக்தர்களுக்கின்பம் பயந்தார் போலும். ஏதங்களான கடிவார் போலும். ஏதங்களான கடிவார் போலும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. திண்கோணத்தார் தேவர் கணங்கள் ஏத்தி திசைவணங்க சேவடியை வைத்தார் போலும். திண்கோணத்தார் தேவர் கணங்கள் ஏத்தி திசைவணங்க சேவடியை வைத்தார் போலும். விண்கோணத்தார் வேள்வி சிதைய நூறி. விண்கோணத்தார் வேள்வி சிதைய நூறி. வியன் கொண்டல் மேசல் விகிர்தர் போலும். வியன் கொண்டல் மேசல் விகிர்தர் போலும். பண்கோணத்தார் பாடலோடாடி.
ஆடல் ஓவா பரங்குன்றம் மேய பரமர் போலும் பண்கோணத்தார் பாடலோடு ஆடலோவா பரங்குன்றம் மேய பரமர் போலும் என் குணத்தார் எண்ணாயிரவர் போலும் என் குணத்தார் எண்ணாயிரவர் போலும் இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. ஊக முகிலுறிஞ்சு சோலை சூழ்ந்த உயர்பொழில் அன்னாவில் உறைகின்றார் போலும் ஊக முகிலுறிஞ்சு சோலை சூழ்ந்த உயர்பொழில் அன்னாவில் உறைகின்றார் போலும் பாகம் பனிமொழியால் பாங்கராகி பாகம் பனிமொழியால் பாங்கராகி படுவெண்தலையீர் பலி கொள்வாரும் படுவெண்தலையீர் பலி கொள்வாரும் மாக மடை மும்மதிலும் எய்தார் தாமும் மாகம் முடை மும்மதிலும் எய்தார் தாமும் மணிப்பொழில் சூழ் ஆரூர் உறைகின்றாரும் மணிப்பொழில் சூழ் ஆரூர் உறைகின்றாரும் ஏகம்பம் மேயாரும் எல்லாமாவர் ஏகம்பம் மேயாரும் எல்லாமாவர் இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. ஐயிரண்டும் ஆறொன்றும் ஆனார் போலும் அருமூன்றும் நான் மூன்றும் ஆனார் போலும் ஐயிரண்டும் ஆறொன்றும் ஆனார் போலும் அருமூன்றும் நான் மூன்றும் ஆனார் போலும் செய்வினைகள் நல்வினைகள் ஆனார் போலும். செய்வினைகள் நல்வினைகள் ஆனார் போலும். திசையனைத்துமாய் நிறைந்த செல்வர் போலும். திசையனைத்துமாய் நிறைந்த செல்வர் போலும். கொய்மலராங் கொன்றை சடையர் போலும். கூத்தாடவல்ல குழகர் போலும். கொய்மலராங் கொன்றை சடையார் போலும். கூத்தாடவல்ல குழகர் போலும். எய்ய வந்த காமனை காய்ந்தார் போலும். எய்ய வந்த காமனை காய்ந்தார் போலும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. பிரியாத குணமுயிர்கட்கு அஞ்சோடஞ்சாய். பிரிவோடைய குணம் பேசி பத்தோடொன்றாய். பிரியாத குணமுயிர்கட்கு அஞ்சோடஞ்சாய். பிரிவோடைய குணம் பேசி பத்தோடொன்றாய். விரியாத குணம் ஒருகால் நான்கே என்பர். விரியாத குணம் ஒருகால் நான்கே என்பர். விரிவிலா குண நாட்டத்து ஆறே என்பர். விரிவிலா குண நாட்டத்து ஆறே என்பர். தெரிவாய குணமஞ்சு அஞ்சும் இதை அஞ்சும் பதமஞ்சும் கதியஞ்சும் செப்பினாரும். தெரிவாய குணமஞ்சும் அஞ்சும் இதை அஞ்சும் பதமஞ்சும் கதியஞ்சும் செப்பினாரும். எரியாத தாமரை மேல் இயங்கினாரும். எரியாத தாமரை மேல் இயங்கினாரும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே.
தோளிற் பொலிந்த உடையார் போலும் சுடர்வாய் அரவசைத்த சோதி போலும். தோளிற் பொலிந்த உடையார் போலும் சுடர்வாய் அரவசைத்த சோதி போலும். ஆலம் அமுதாக உண்டார் போலும். ஆலம் அமுதாக உண்டார் போலும். அடியார்கட்கு ஆரமுதம் ஆனார் போலும். அடியார்கட்கு ஆரமுதம் ஆனார் போலும். காலனையும் காய்ந்த கழலார் போலும் கைலாயம் தம்மிடமாகக் கொண்டார் போலும். காலனையும் காய்ந்த கழலார் போலும் கைலாயம் தம்மிடமாக் கொண்டார் போலும். ஏலம் கமழ் குழலாள் பாகர் போலும். ஏலம் கமழ் குழலாள் பாகர் போலும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. பைந்தளிர் கொன்றையம் தாரார் போலும் படைக்கநால் பாகம் உடையார் போலும். பைந்தளிர் கொன்றையம் தாரார் போலும் படைக்கநால் பாகம் உடையார் போலும். அந்திவாய் வண்ண தழகர் போலும். அந்திவாய் வண்ண தழகர் போலும். மணிநீலகண்டம் உடையார் போலும். மணிநீலகண்டம் உடையார் போலும். வந்த வரவும் செலவுமாகி மாறாதென் உள்ளத்து இருந்தார் போலும். வந்த வரவும் செலவுமாகி மாறாதென் உள்ளத்து இருந்தார் போலும். எந்தம் இடர் தீர்க்க வல்லார் போலும். எந்தம் இடர் தீர்க்க வல்லார் போலும். இடைமருது மேவிய ஈசனாரே.
இடைமருது மேவிய ஈசனாரே. கொன்றையங் கூவில மாலை தன்னை கொளிர்சடை மேல் வைத்துகந்த கொள்கையாரும். கொன்றையங் கூவில மாலை தன்னை குளிர்சடை மேல் வைத்துகந்த கொள்கையாரும். நின்ற அனங்கனை நீரா நோக்கி, நின்ற அனங்கனை நீரா நோக்கி நிற்புருவமாய் நின்ற நிமலனாரும். நிற்புருவமாய் நின்ற நிமலனாரும். அன்ற அரக்கனை அலறி வீழ அருவரையை காலால் அழுத்தினாரும். அன்ற அரக்கனை அலறி வீழ அருவரையை காலால் அழுத்தினாரும். என்றும் இடும் பிச்சை ஏற்றுண்பாரும். என்றும் இடும் பிச்சை ஏற்றுண்பாரும். இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. இடைமருது மேவிய ஈசனாரே. திருச்சிற்றம்பலம்.